இன்றைய நாள் பாத்தீங்கன்னா 11வது நாள் போராட்டம். சரியாக மணி பாத்தீங்கன்னா ஒரு 7:30 மணி ஆகுது. 7:30 மணி வரைக்கும் இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டே இருக்கு. 11வது நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட வீரியத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு இப்ப நிறைய ரோட்ல நடந்து போறாங்க. காலையில 6 மணிக்கு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் 7 மணிக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் இவங்க யாரு, என்ன, எதுக்கு இவங்க உட்கார்றாங்கன்னு கூட தெரியாம ஒரு அறியாமல போறாங்க. நாளைக்கு இப்ப இது ஒரு பிரைவேடைசேஷன் வந்து இந்த கம்பெனியை வந்து இவங்களோட தூய்மை பணியாளர் வேலையை பிடிங்கிச்சு. நாளைக்கு நீங்க ஐடி வேலை ஏதோ ஊழியர்லாம் போறீங்க, திடீர்னு உங்களை ஃபயர் பண்ணிட்டா நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க? மக்களே தயவு செஞ்சு சிந்திங்க. இன்றைய இவங்களோட நிலைமை தான் நாளைக்கு எல்லா பிரைவேடைசேஷன் கம்பெனில இருக்கிற எல்லாருக்கும் இதே தான் நடக்க போகுது. இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து இவங்களை தனியார் மயமா மாத்திச்சு. நாளைக்கு இபி ஒவ்வொரு துறையும் இதே மாதிரி மாத்திச்சுன்னா எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டே இருப்பீங்களா? இன்னைக்கு ராம்கின்னு ஒரு நிறுவனம் இவங்க வாழ்வாதாரத்தை அழிக்க போகுது. இவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய சம்பளத்தையும் வந்து கொடுக்க மாட்டாங்க. அரசாங்கத்துக்கு ஓட்டு எதுக்கு போடுறாங்க? அவர் ராம்கி கம்பெனில இருந்து யாராவது ஒருத்தர் வந்து எம்எல்ஏ அடிக்க சொல்லுங்க, எம்பி அடிக்க சொல்லுங்க, ஹைதராபாத் தெலுங்கானா அவங்கள யாரா வந்து சொல்லுங்க. எதுக்கு வந்து மக்களோட வாழ்வாதாரத்துல எதுக்கு விளையாடுறீங்க? இன்னைக்கு ஜோன் எல்லாம் நாரி போச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னும் 2 நாள் 3 நாள் இந்த போராட்டம் எந்த அளவுக்கு வீரியம் அடையும் தெரியல. தயவு செஞ்சு இது சம்பந்தப்பட்ட அமைச்சர் வந்து இவங்களை பார்க்கணும், இவங்களோட கோரிக்கையை கேட்கணும். தலைவர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனா மக்கள் நிரந்தரமா இவங்க தான் இருக்க போறாங்க. இவங்க தான் வாழ்வாதாரத்தை மாத்த போறாங்க. இப்பயும் சொல்றேன், உயர் ஜாதி தாழ் ஜாதி எல்லாம் கிடையாது. உயர் ஜாதியில இருக்கிற யாரும் வந்து குப்பை வந்து அள்ள போறது இல்லை, நீங்க வந்து பெருக்க போறது கிடையாது. இருக்கிற வேலை செய்யற சக மனிதர்களை மனிதர்களா மதிக்கணும்னு சொல்லிட்டுதான் ரொம்ப நாள் கோரிக்கை. இவங்க வந்து கோடிக்கணக்கில் பணமும் கேட்கல, வேற எதுவுமே கேட்கல. உங்ககிட்ட வந்து இனிமே இவங்க கையேந்தி வந்து நிக்கல, அவங்களோட உரிமையை தான் அவங்க வந்து கேட்கறாங்க. இந்த உரிமையை கூட எவ்வளவு கலைஞருக்கு செலவு வைக்கிறதுக்கும் பெண்ணு வைக்கிறதுக்கும் 2000 கோடி 5000 கோடி வந்து நீங்க வந்து நிதி ஒதுக்குறீங்க. இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கொடுத்துட போறீங்க? 2000 பேருக்கு பணி நியமன ஆணை கொடுத்தா என்ன ஆயிட போறீங்க? இன்னைக்கு வந்து இதே வடநாட்டிலேயோ எங்கேயோ நடந்ததுதான் அது வந்து பெருசா பேசிருப்பீங்க. இதே கலைஞரும் இதே ஸ்டாலின் ஐயா அவர்களும் மா சுப்பிரமணியம் போன ஆட்சி எடப்பாடி ஆட்சியில மத்த ஜோன் எல்லாம் மாறும் போது வீரியமா வந்து இது பண்ணாங்க. இவங்க கூட சேர்ந்து போராட்ட காலத்துல இதே இடத்துல மா சுப்பிரமணியம் இருந்தது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. இது நிதர்சனமான உண்மை. உங்களை ஞாபகம் இருக்காமா? இதே இடத்துல இந்த மேயர் பதவிகளை இப்ப இருக்கிற எதுக்கும் உதவாத ஒரு மேயர்னு தைரியமா மாத்தட்டி என்னால சொல்ல முடியும். ஏன்னா ஒரு பிரச்சனை முடிக்கிற வந்தாங்க தலைவர். ஒரு மேயர்ன்றவங்க எதுக்கு இருக்கிறாங்க? இதே மேயர் பதவியில இன்னைக்கு இருக்கிற தளபதி அவர்கள் சென்னையோட மேயரா இருந்திருக்காங்க.
கல்விக்கு பேர் போன சைதை துரைசாமி அவர்களும் மேயரா இருந்திருக்காங்க. இது ஸ்போர்ட்ஸுக்கு பேர் போன மா சுப்பிரமணியம் அதே அமைச்சர் இருக்கிறவரு மேயரா இருந்திருக்காரு. இவங்கெல்லாம் இந்த மேயர் பதவியை நம்ம பார்த்துட்டு மேயர் பிரியா பாபு ரொம்ப பரிதாபமா இருக்கு. இவங்களோட சாபம்லாம் உங்களை சும்மா விடாது. நீங்க என்ன வேணா நினைச்சுங்க, இவங்களோட வயித்தெரிச்சலும் இவங்களோட சாபமும் ஒருபோதும் மேயர் பிரியாவை நல்லா வாழவே விடாது. நாங்க வந்து சுயநலத்துக்கோசமோ எந்த ஒரு காசுக்கோசமோ பேசுறேன். இன்னைக்கு வயிறெரிஞ்சு இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா இவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இவங்க காசு கொடுத்து இங்க வந்து போராட்டம் பண்ணல, காசு கொடுத்து இவங்க எல்லாம் கூடல, காசு கொடுத்து கூடுற இந்த மழையில நிக்க மாட்டான். நல்லா பாருங்க, அடிக்கிற மழை இதுலயே இவங்க நிக்கிறாங்க. குழந்தை குட்டிங்க எல்லாம் இங்கதான் பாதிக்கப்பட்டு நின்றுட்டு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சி நீங்க பாருங்க, வறுமையில வாடி போன ஒரு மூஞ்சி. இவங்க வந்து யார்கிட்ட பிச்சை கேட்கல, தன்னோட உரிமையை தான் கேட்கிறாங்க. தயவு செஞ்சு இவங்களுடைய ஒற்றை கருத்தாம் தளபதி அவர்கள் இங்க வந்து பார்க்கணும். பார்க்கிற வரைக்கும் இவங்க போராட்டம் ஓயாது. இது நான் ரொம்ப வந்து உறுதியா சொல்றேன். தளபதி அவர்கள் பக்கத்துல வர கோட்டைக்கு வந்து போறீங்க, எங்க சின்னையா சின்னையான்னு சொல்ற உதயநிதி தான் சேப்பாக்கத்தூர் தொகுதியோட ராஜா, திரும்பி அவர் தான் ஜெயிப்பாருன்றாங்க. இவங்களை வந்து ஆறுதலுக்கோசமாவது வந்து நேர்ல வந்து பார்த்துட்டு அம்மா உங்களுக்கு பண்ணி தரேன், கொஞ்சம் எல்லாம் கலைஞ்சு போங்கன்னா உங்க பேச்சுக்கு கண்டிப்பா மதிப்பு கொடுக்குற மக்கள் தான். அவங்க சொல்லும் போது 1க்கு 2 வாட்டி சொன்னாங்க, நான் திமுக திமுகன்ட்டு. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கணுமா மக்களே? இதுக்கப்புறம் ஏமாந்து மற்ற கட்சிக்கு போடுற நான் வந்து இப்போ அவங்க சொல்ல, மாற்று கட்சி ஆட்கள் வந்து எங்களை வந்து பார்த்து ஆதரவு கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் நடக்குதுன்றத பாத்துங்க. தயவு செஞ்சு சொல்றேன், மக்களுடைய வாழ்வாதாரத்துல விளையாடாதீங்க. அது என்னைக்குமே வந்து தீர்வை தராது. மக்களுக்கு எது நல்லதுன்றத உங்களை அப்பான்னு சொல்ல சொல்றீங்க. ஒரு அப்பா கிட்ட தான் நாங்க வந்து சொல்றோம். உங்க என்னை வந்து அப்பான்னு கூப்பிட்டாங்க, என்னை வந்து அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அப்பா கிட்ட சொல்லி அப்பா வரலையே, அப்பா வந்து நம்மளை பார்க்கலையே, அப்பா வந்து பார்க்கல.
யாரும் பார்க்கவே
அப்பாவோட வேலை என்ன? அப்பாவோட வேலை என்ன? வந்து பார்த்துருக்கணும்ல. வந்து பார்த்து தான் பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு தானே தெரியும், வேற யாருக்கு தெரியும்?
அவரே தெரியாம
அப்பாவுக்கு தெரியல அப்படின்னா நாங்க சொல்லி தரோம், அதையும் கேட்கல அப்படின்னா நாங்க என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஆன்ஜியோ பண்றீங்க, நீங்க ஹாஸ்பிட்டல்ல போனா உங்களுக்கு வருஷமும் சேர்த்து வேண்ட மக்கள் இவங்க. உங்களுக்கு வருஷமும் சேர்ந்து ஐயோ தலைவருக்கு என்னாச்சு அப்படின்னு பாடுபட கலைஞர் இருந்தப்ப அங்க கூட்ட கூட்டம் இவங்க எல்லாம், அதை யாரும் மறக்க முடியாது.
ஆமா.
கலைஞர் இறப்பப்ப அந்த இடத்துல அந்த கூட்டம் யாரு? உங்க அப்பா கலைஞர் ஐயா இறந்தப்ப கோர்ட்ல உங்களுக்கு இடம் கொடுக்கல, சுனிச்சு இடம் கொடுக்கல. அப்ப உங்களோட கண்ணீரும் அதுக்கு ஈக்குவலான கண்ணீர் உங்களோட கண்ணீர்.
அதை ஒருபோதும் நீங்க வந்து மறந்துடக்கூடாது. தயவு செஞ்சு சொல்றேன், மக்களுடைய வாழ்வாதாரத்துல விளையாடாதீங்க. அவங்களுக்கு தேவையான நிதியை வந்து கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை நியமன ஆணை கொடுக்கணும். இவ்வளவு நாள் அவங்க வேலை செய்யல, இந்த வேலை செய்யாததுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். சம்பள பிடிப்பின்றி அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான பர்மனன்ட் ஆர்டரை கையில கொடுக்கணும். அன்னைக்குதான் ஜனநாயகம் வெல்லும். நான் ஓட்டு அரசியலுக்கோ மற்ற எந்த ஒரு விஷயத்துக்குமே கேட்கல. இவங்க வாழ்வாதாரத்துல எந்த ஒரு கம்பெனியா இருக்கட்டும், நீங்க ஆர்டர் சைனே போட்டு கொடுத்துட்டு இருக்கட்டும், அதை கீழ்ச்சி போடுறதுக்கு தளபதிக்கு உரிமை இருக்கு, தளபதிக்கு பவர் இருக்கு. கான்ட்ராக்ட் கைமாறி போயிடுச்சு, என்ன வேணா நடக்கட்டும், இவங்களுக்கு உரிமை இருக்கு. இவங்களுக்கோசம் போற எல்லா தோழர்களுக்கும் வெற்றியா நாங்க இங்கிருந்து கலைஞ்சு போடுமே தவிர ஒருபோதும் உங்களோட அஞ்சலுக்கோ நீங்க பண்ற மிரட்டலுக்கோ பயந்து போற கூட்டம் இது இல்ல. இது கூட்டம் இல்ல, இது எதுக்கும் அஞ்சாத கூட்டம். படிப்பறிவு இல்லாம இத்தனை காலகட்டமா இருந்து முதல் பட்டதாரிகளை உருவாக்குன கூட்டம், இந்த ரிப்பன் பில்டிங்கை கட்டின கூட்டம், சென்னை மாநகராட்சி சிங்கார சென்னையா மாத்தின கூட்டம். இது நீங்க எத்தனை திட்டம் வேணா போடுங்க, எந்த திட்டம் போட்டாலும் அந்த திட்டத்துல அடித்தளத்துல இருக்குது எங்க கூட்டம். அதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. மேயர் பிரியா சொல்றாங்க, நாங்க வந்து எங்க ஸ்டாலின் ஐயா வந்து டீ சாப்பிட்டாரு, இவங்க கூட வந்து சாப்பாடு சாப்பிட்டாரு, மிருகமா இவங்க பன்னி கூடிய நாய் கூடிய சாப்பிட்டாரு, மனுஷங்க கூட சாப்பிட்டாரு. நீயும் மனுஷன் தானே, நீயும் ஒரு பெண்மணி தானே. இப்ப இவங்க பெண்மணி இருக்காங்க, இவங்களுக்கு வந்து மாதவிடாய் டைம் வந்துச்சுன்னா இந்த 10 நாள் எங்க போயிருப்பாங்க? கொஞ்சமா யோசிச்சு பார்க்க உங்களுக்கு மனசு இருக்கா? கொஞ்சமா ஒரு யோசனை இருக்கா? இவங்களுக்கு இப்ப வந்து ஒரு இங்க இருந்து பாத்ரூம் எங்க போவாங்க? ரிப்பன் பில்டிங் உள்ளே நீங்க பூட்டி வச்சிருக்கீங்க. அப்ப இவங்க எவ்வளவு இருக்காங்க? கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட மகளிர்களுக்கு இங்க போதுமான எந்த ஒரு வசதியும் கிடையாது. எந்த ஒரு வசதியும் இல்லாத இவங்க எங்க போய் நிற்பாங்க? இத்தனை ஆண்கள் இருக்கிற நடுவுல எவ்வளவு அச்சமா இருக்கும் லேடிஸ்க்கு. இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு கண்டிப்பா சொல்றேன், ஒரு நல்ல முடிவை தான் தரணுமே தவிர வேற எந்த ரீசனுக்கும் காம்ப்ரமைஸ்க்கு வராத ஒரு கூட்டம், எந்த விலைக்கும் விலை போகாத ஒரே கூட்டம் இந்த கூட்டம். தயவு செஞ்சு சொல்றேன், இவங்களுக்கான பணி நியமன ஆணையம் இந்த நாள் வேலை செய்யறதுக்கு சேர்த்து அவங்களுக்கு நஷ்டம் அடைஞ்சது சேர்த்து கவர்மெண்ட் சாராய வருஷத்துக்கு ஒரு 10 லட்சம் கொடுக்கக்கூடிய அரசு இவங்களுக்கு தயவு செஞ்சு கண்டிப்பா வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு உதவித்தொகை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.